ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலோட முக்கியமான அம்சங்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகருடைய 6 படை வீடுகளில் இரண்டாவது படை வீடு தான் இது. இந்த கடற்கரை கோவில் பார்த்தீங்கன்னா மற்ற படை வீடுகளிலிருந்து வேறுபட்டதாக காணப்படுகின்றன. பண்டைய இலக்கியங்களில் சேயோன் என்று குறிப்பிடப்படும் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு பழமை வாய்ந்தவையாக காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கு நடைபெறக்கூடிய சூரசம்ஹாரம் மிகவும் புகமை பெற்றதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகனின் இருப்பிடம் வந்து மலைகள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனால் இந்த கோயில் மட்டும் பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளது. இக்கோவில் அதனால் மற்ற படை வீடுகளிலிருந்து வேறுபட்டதாக காணப்படுகின்றன. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுவதாக சொல்லப்படுகின்றன. யாருக்கெல்லாம் முருகன் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.